அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து ஒன்பது காலை பத்து மணி.
என் மகளே, புனிதமான கரைகளை அடைவதற்காக உன் ஆன்மாவானது எல்லைக்குட்படுத்தும் இந்த சரீரத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு நழுவிச் செல்கிறது. இவ்வாறு அது நழுவிச் செல்லும் தருணங்கள் மற்ற விஷயங்களை அது சமாளிப்பதற்கு உதவுகின்றன. எத்தனையோ துன்பங்களை நீ பொறுத்துக் கொள்ள வேண்டியுள்ளது. என்றாலும் உன் அன்பு என்றுமே தவறுவதில்லை. காலப்போக்கில் அது வலிமையடைந்து வேறிடத்தில் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் பொருட்டு சோதனைகள் மிகுந்த இவ்வுலகின் எல்லைகளுக்கு அப்பால் செல்கிறது. ஸ்தூலத்திற்கு அப்பால் செல்லும் அன்பு ஓர் அரிய சக்தியாகும். அது மீட்சியளிக்கும் ஒன்று என நாங்கள் கூறலாமா? அதை வெளிப்படுத்தும் இதயங்களைக் கொண்டவர்களும் அதை பெற்றுக்கொள்பவர்களும் மகிழ்ச்சியானவர்கள். கீழுலகில் வெளிப்பட்டுள்ள மிதமிஞ்சிய லௌகீக போக்கை அவை எதிர்த்து நிற்கின்றன. தனது வாழ்க்கையை தெய்வீகத்திற்கு காணிக்கையாக்குதல். உயர்மட்ட தெய்வீக மாஸ்டருக்கான சேவையிலும் நம்முடையதைப் போன்றதொரு ஆன்மீக வாழ்க்கைக்காகவும் அதை அர்ப்பணித்தல் என்பது அரியதொரு ஆசீர்வாதமாகும். இந்த தெய்வீக பணியில் தங்களை விடாமுயற்சியுடன் ஈடுபடுத்திக் கொண்டுள்ள ஆன்மீக ஆர்வலர்கள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் வட்டம் விரிவடைந்து வருவதை பார்ப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நமது மிஷன் இவ்வுலகெங்கிலும் விரிவடைந்து வருகிறது. அது அவ்வாறுதான் நிச்சயமாக இருக்க வேண்டியுள்ளது. அது எதிர்காலத்திற்காக தயாராகி வருகிறது. அது பெரும் எழுச்சி மாற்றங்கள் நிறைந்ததாக இருக்கும். மனிதகுலம் கண்டிப்பாக மாறியே ஆகவேண்டும். விஷயங்களின் இயல்பு அவ்வாறு உள்ளது. அதை நோக்கியே நாங்கள் அனைவரும் பணியாற்றி வருகிறோம். நமது அப்பியாசிகள் ஒவ்வொருவரும் இதை உணர்ந்து கொள்வதென்பது அவர்களின் கைகளில்தான் உள்ளது. பாபுஜி.